ஏ எம் ராஜா ஒரு அற்புதமான சிங்கர். சிவாஜிக்கு அவர் பாடின பாட்டுகள் எல்லாமே ஹிட்டு தான். ஆனால் one of the most beautiful songs எதிர்பாராதுன்ற படத்தில் சிற்பி செதுக்காத பொற்சிலையே. Lovely lyrics, lovely music, lovely situation. இதை பாட போகிறது ராஜான்னு ஒருத்தர். ஏ எம் ராஜாவோட வாய்ஸ் அப்படியே கொண்டு வர ஒரு ராஜா. இதில் அந்த சீனை பற்றி ஒரு சின்ன விஷயம். அது ஒரு மழையில் வந்து சிவாஜி பத்மினி நினச்சி பாடுற மாதிரி ஒரு சீன். அது காலையிலேருந்து ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு. இவரை ஃபுல்லாக நனைஞ்சிருக்கார். மத்தியானம் பத்மினி ஓடி வந்து அவர்கிட்ட வந்துருவாங்க. கிட்ட வந்தோடனே சுதாரிச்சுக்கிட்டு அவர் அரையிட சீனு. இது அவரே சொன்னது. உடம்பு வந்து எனக்கு கார்ட்போர்ட் பாக்ஸ் மாதிரி இருந்தது, எல்லாம் அப்படியே விரைச்சி போயிருந்தேன். அப்போது பப்பிமா வந்தாங்க. வந்துட்டு அந்த சீன் எமோஷனில் பப்பிமா கொஞ்சம் அடித்தாங்கன்னாக்க ரொம்ப பவர்ஃபுல்லாகவே அடிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ரெண்டு கையை ஃபுல்லாக வச்சுக்கிட்டு அடித்து ரெண்டு கண்ணமும் வீங்கி போய் பாவம் நாலு நாள் அஞ்சு நாள் வீட்டில் ஜுரத்தில் போய் படுத்துட்டு இருந்தார். அடுத்த நாள் வீடு தேடி ஓடினாங்களாம் பப்பிமா அப்பாலஜைஸ் பண்ணிக்கிறதுக்கு. அப்படி ஒரு நடிப்புன்னா தன்னை மறந்து நடித்த நடிகர்கள் நடிகைகள். அவங்களுக்கு கேரவான் கிடையாது, ஏசி கேரவான். ஒரே ஒரு ஷாட்டு முடிச்சுட்டு உள்ளே போய் டிவிடி பார்த்துட்டு படுத்துட்டு வர அந்த ஹேபிட் கிடையாது. அதனால தானே என்னமோ அற்புதமான நடிகர்கள், அற்புதமான நடிகைகள், அற்புதமான பாடகர்கள், பாட்டுக்கள். கேளுங்கள், சிற்பி செதுக்காத பொற்சிலையே.
சிற்பி செதுக்காத பொற்சிலையே, சிற்பி செதுக்காத பொற்சிலையே, எந்தன் சித்தத்தை நீ அறியாயோ? சிற்பி செதுக்காத பொற்சிலையே, எந்தன் சித்தத்தை நீ அறியாயோ? சிற்பி செதுக்காத பொற்சிலையே.
அற்ப செயலுக்கு இப்படியும் மன அவஸ்தைப்பட விடுவாயோ? அற்ப செயலுக்கு இப்படியும் மன அவஸ்தைப்பட விடுவாயோ? சிற்பி செதுக்காத பொற்சிலையே, எந்தன் சித்தத்தை நீ அறியாயோ? சிற்பி செதுக்காத பொற்சிலையே. கற்பனை கெட்டாத அற்புதங்கள் தன்னை காண்பதும் உன் செயலாலே. கற்பனை கெட்டாத அற்புதங்கள் தன்னை காண்பதும் உன் செயலாலே. கற்கண்டு பாகு கனிரசம் தேனும், கற்கண்டு பாகு கனிரசம் தேனும் கசந்திடும் உன் மொழியாலே. கசந்திடும் உன் மொழியாலே. கசந்திடும் உன் மொழியாலே.